வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி முதல் வருகின்ற புத்தாண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐந்தாம் தேதி வரை உள்ள விருச்சிக ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. விருச்சிக ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக இந்த வாரம் விருச்சிக ராசி மக்களாகிய நீங்கள் உங்கள் ஆரோக்கியம் சார்ந்து சற்று கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. கடந்த வாரத்தை விட சிறப்பாக உங்களது ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்கும் மற்றும் உங்கள் வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியுடன் நீங்கள் மிகவும் நன்றாக இருப்பதையும் நன்கு உணர்வீர்கள், மகிழ்ந்து வாழ்வீர்கள். இதனால் இந்த ஆண்டு சில விருச்சிக ராசி மக்கள் தங்களின் தீராத நோய்களிலிருந்து விடுபட நல்லதொரு வாய்ப்புகளும் உருவாகி இருக்கிறது. மேலும் இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையையும் ஆற்றல் நிறைந்ததாக மாறியிருக்கும். விருச்சிக ராசியை பொறுத்தவரை கேது பகவான் தங்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து பயணம் செய்வதால் இந்த வாரம் உங்களுக்கு பல ஆதாரங்களிலிருந்து நல்லதொரு பணப்பலன்கள் தொடர்ந்து வரும் என்ற நிலையில் இருக்கிறது. ஆகையால் இந்த வார தொடக்கத்தில் உங்களின் பொருளாதார நிதி வாழ்க்கைக்கு ஒரு நல்ல திட்டத்தை நீங்கள் உருவாக்குமாறு உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இதை செய்வதன் மூலம் உங்கள் பணத்தை அதிக அளவில் உங்களால் சேமிக்க முடியும், செலவுகளை கட்டுப்படுத்தவும் முடியும். இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் உங்களிடமிருந்து உங்களின் உறவுகள் அதிகம் எதிர்பார்க்கலாம். அவர்களை நீங்கள் திருப்தி செய்யவில்லை என்றால் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது தேவையற்ற எரிச்சலை அடைவார்கள். அது நீங்கள் உணர்ந்து மனம் உங்களுக்கு காயப்படும். இது உங்களுக்கு சிக்கலை மட்டுமே ஏற்படுத்தும். ஆகையால் எதற்கும் மற்றவர்களை காயப்படுத்தாதீர்கள். மனதளவில் அவருடைய வேண்டுதல் என்ன என்று கேட்டு செயல்பட முனையுங்கள். உங்களின் உறவுகளின் எதிர்பார்ப்புகளை ஆரம்பத்திலிருந்தே சற்று கட்டுக்குள் வைத்திருப்பது உங்களுக்கு நலமான ஒரு சூழலை உருவாக்கி தரும். இந்த வாரம் நீங்கள் தொழிலில் வேகம் பெற எல்லா சட்டவிரோதமான செயலையும் செய்வதிலிருந்து பின்வாங்க மாட்டீர்கள். துணிந்து இறங்கி செயல்படுவீர்கள். இவ்வாறு செய்வது சில காலத்திற்கு உங்களுக்கு திருப்திகரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இருந்தாலும் வரும் எதிர்காலத்தில் நீங்கள் பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டு முழிக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். சற்று பாதுகாப்புடன் செயல்படுங்கள். ஆதாரங்களை கைவசம் வைத்துக் கொள்ளாதீர்கள்.
எனவே தவறான செயல்பாடுகளில் செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். இந்த வாரம் கல்வித்துறையில் விருச்சிக ராசி மாணவர்கள் பல சாதகமான மாற்றங்களை கொண்டு வந்து தங்களது தேர்வில் வெற்றி பெறுவார்கள் என்று நம்பலாம். வெளிநாடு செல்லும் கனவில் இருக்கும் மாணவர்களுக்கு இந்த வார நேரம் குறிப்பாக பலனளிக்கும். அவர்களின் திட்டங்கள் யாவும் வெற்றி பெறும். முடிந்தவரை நாராயண நாமத்தை உச்சரிப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபராணி ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.